மேலராமநல்லூர் கருப்பூர் அந்த பாலம் வந்து தஞ்சாவூர், கும்பகோணம் பள்ளி கல்லூரிகளுக்கு செல்வதற்கு மிகவும் ஏற்ற பாலமாக நமது ஆட்சியில் ஒரு பாலம் போட்டாகிவிட்டது. ஒரு பாலம் வந்து இப்போ தீய சக்தி ஆட்சியில் அதை கிடப்பில் போட்டுவிட்டார்கள். ஆனால் அதே போல் சென்ற ஆண்டு 25 சம்பா பயிருக்கு முற்றிலும் சேதமடைந்து அரியலூர் மாவட்டம் சட்டசபையில் அறிவித்து அது யாருக்கும் எந்த நிவாரணமும் இதுவரை வழங்கப்படவில்லை. அதே போல் அந்த நகைக்கடன், பயிர்க்கடன் தள்ளுபடி என்று ஒரு ஏமாற்று வேலையாக அறிவித்தார்கள். அந்த ஏழை விவசாயிகள் வாங்கிய செம்மறி ஆடு வெள்ளாட்டு கடன் சுத்தமாக தள்ளுபடியே செய்யவில்லை. அரசு அதிகாரிகள், கூட்டுறவு அதிகாரிகள் மிகவும் நெருக்கடி கொடுக்கிறார்கள். அந்த கடனில் ஏழை விவசாயிகள் தான் ஆடு மாடு வளர்ப்பது ஏழை விவசாயிகள் தான். அது நிலமற்ற விவசாயிகள், எம்டி கடன் சொல்லுவாங்க. அண்ணன் அவர்கள் அந்த கடனையும் மீண்டும் ஆட்சிக்கு வந்தோட அந்த ஏழை விவசாயிகள் கடன் தள்ளுபடி செய்ய வேண்டுமா கேட்டுக்கொண்டு அந்த மற்ற அனைத்து விவசாயிகள் சார்பாகவும் நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதி விவசாய பிரதிநிதிகள் ரமேஷ் ஜெயராமன் தண்டலை ஏரி மற்றும் ஓடைகள் நீர் சுவாசன சங்க தலைவர்.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் அண்ணன் இபிஎஸ் அவர்களுக்கு வணங்கி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உடையார்பாளையம் வட்டம் ஜெயங்கொண்டம் ஒன்றியம் வடக்கு ஒன்றியத்திலிருந்து வந்திருக்கேன். எங்கள் பகுதியில் இந்த குடிமராமத்து பணி நம்ம ஆட்சியில் ஒரு சிறப்பாக நடைபெற்றது. இப்போ அந்த ஆட்சி அந்த குடிமராமத்து பணி என்னன்னு கிடப்பில் போட்டுட்டாங்க. அதை நீங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே அந்த குடிமராமத்து பணியை சிறப்பாக செயல்படுத்த வேண்டும் என்று நன்றி தெரிவித்து வாழ்கிறேன்.
மணி தகப்பனார் பேர் குழந்தைவேல் மருதூர் நெசவாளர் சங்கம்.
என் பெயர் மணி, முன்னாள் தலைவர், வருங்கால தமிழக முதல்வர் 2026 அண்ணன் எடப்பாடியாரை வணங்கி சங்கத்தில் உள்ள குறைபாடுகளை தெரிவிக்கிறேன். இதற்கு முன்பாக கோஆப்டெக்ஸ் மூலம் 25,000-மும் சங்கத்தின் மூலமாக 50,000 75,000 கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆனால் தற்சமயம் நிறுத்திவிட்டார்கள். எந்த விதமான சலுகையும் கிடையாது. அதேபோல் மருத்துவ காப்பீட்டு அட்டை என்று தனியார் எந்த ஆஸ்பத்திரியில் வேணாலும் போய் பார்க்கலாம். அந்த அட்டையும் சுத்தமாக நிறுத்திவிட்டாங்க. எந்த விதமான சலுகையும் நெசவாளருக்கு கிடையாது. ஆனால் நீங்கள் 2026 வந்து அந்த சலுகைகளை மீட்டு கொடுத்து நெசவாளரை மீண்டும் அழைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மிகவும் நன்றி. மீண்டும் நீங்கள் தான் முதல்வர், அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
நெடுஞ்செழியன் ராமசாமி ஐயூர் முந்திரி விவசாயி.
விவசாயிகளுடைய விடிவெள்ளியே 7.5 இடஒதுக்கீடு நாயகர் அவர்களே, புரட்சி தமிழர் அவர்களே, உங்களுடைய வருங்கால முதல்வர் அவர்களே, உங்களுடைய பாதம் பணிந்து முந்திரி விவசாயி, என்னுடைய பெயர் வந்து ஈரா நெடுஞ்செழியன், சொந்த ஊர் ஐயூர், ஆண்டிமடம் வடக்கு. அரியலூர் மாவட்டத்தில் 33,500 ஹெக்டேர் இருக்குது, 87,500 ஏக்கர். ஆண்டிமடத்தில் மட்டும் 13,500 ஹெக்டேர், 33,750 ஏக்கர் இருக்குங்க.
எப்போ எடுத்தாலும் இப்படி எடு. ம்.
முந்திரி அதிகமாக போடுறாங்கன்னா அது காரணம் வந்து குரங்கு, பன்றி, மயில் இது தொல்லையால் வருஷத்துக்கு ஒரு 100 ஹெக்டேர் போட்டுக்கிட்டே இருக்காங்க. விலை இல்லை. விலை இருந்தால் கூட சென்ற ஆண்டு 15,000 விற்றது, இப்போ 10,000. அங்கே முந்திரி சாகுபடி அதிகமாக இருக்கிற காரணத்தால் ஒரு அரசு முந்திரி தொழிற்சாலை முதல்வராக நீங்கள் வந்த உடனே முதல் முதலாக எங்களுக்கு அந்த முந்திரி தொழிற்சாலை ஏற்படுத்தி கொடுக்குமாறு கேட்டுக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பாய், இந்த மாதம் கடைசியில் மினி போட்டால் தான் உண்டு. இல்லைன்னா அதுக்கப்புறம் ஆகஸ்ட் மாதம் தான் வேலைக்கு ஆகும்.
ஆமாம் ஆமாம், சொல்லு, நான் ரெடியாக
அடுத்தபடியாக
நீ தான் சொல்லணும்.
இருக்கிறேன்.
அந்த இதுக்கு சொன்னீங்கன்னா
நாமெல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து
எங்கே?
வந்து இப்போ பையன் பிறந்தா பையன்
கொண்டிருக்கின்ற நம்மளை போன்று
ஏலகிரியா போயிடலாம்.
சொன்னீங்கன்னா
விவசாயம் செய்து அதனுடைய கஷ்ட நஷ்டங்களை எல்லாம் கூடுதலாக தெரிந்து
அது இல்லைடா, இங்கே சொன்னல, அந்த ஸ்டார் பிரியாணி கிட்ட.
ஜமுனா தண்ணி இல்லையா?
இன்று நமக்கெல்லாம் முதலமைச்சர் என்று சொன்னால் சற்று முன்ன காலங்களில் நாம் விவசாயி என்று
கேட் குடிக்கிற மாதிரி கூட இல்லையா?
அந்த ஆகஸ்ட் மேலே தான் வரும்.
சொன்னால் பெண் கொடுக்க கூட யோசனை செய்வார்கள்.
ஆமாம், அதே
சார் இல்லைங்க சார், ஒரு சார் பூ ஒன்று போடுங்க சார்.
ஆனால் இன்று ஒரு விவசாயியே முதலமைச்சர் என்று
போடுங்க.
போடுங்க சார்.
சொல்லுகின்ற அந்த பெருமைக்குரிய
சார் நாங்கள் வச்சுக்கலாம்,
தொடங்கி வைத்தாருண்ணா.
விஷயத்தை நாம் பார்க்கின்ற பொழுது நாம் அயராது பாடுபட வேண்டும்.
நாங்கள் வச்சுப்போம். நீ என்ன பண்ணுவீங்கன்னு தெரியும்.
மீண்டும் 2026 முதலமைச்சர் ஆக்குவதற்கு எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல் அவரை முதலமைச்சர் ஆக்கினால்தான் இனி தமிழகத்திலே விவசாயிகள் தலை நிமிர்ந்து நடக்க முடியும் என்று சொல்லுகின்ற அளவிற்கு அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்கள் உங்களிடத்திலே சிறந்த கருத்துக்களை வழங்குவார் என்று கூறிக்கொள்கிறேன்.
தொடங்கி சார் போட்டு விட்டு எங்களுக்கு முடிஞ்சு போட்டு.
எழுதி கொண்டாந்துருக்கீங்கல்ல, அறிக்கையை கொடுத்துறேன், வாங்கிக்க.
இனி தமிழகத்திலே விவசாயிகள் தலை நிமிர்ந்து நடக்க முடியும் என்று சொல்லுகின்ற அளவிற்கு
மாண்புமிகு அம்மா அவர்களை வணங்கி இங்கே
அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்கள் உங்களிடத்திலே சிறந்த கருத்துக்கள்.
பல்வேறு அமைப்பைச் சேர்ந்த தலைவர்கள், நிர்வாகிகள் இந்த ஆலோசனை கூட்ட நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கின்றீர்கள். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர், மாவட்ட கழக செயலாளர் அருமை சோதர் அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற மக்காச்சோளத்தினுடைய சாகுபடி செய்யும் விவசாயிகளுடைய பொறுப்பாளர் அவர் சார்பாக இங்கே தன்னுடைய கருத்துக்களை எடுத்து வைத்த மரியாதைக்கு திரு இ.கே.
போடா போடா எடுப்போம்.
ராமசாமி அவர்களுக்கும் மற்றும் திரு கே.
வந்துட்டாரா சத்து.
ஜெகநாதன் கலிபெருமாள் அவர்களுக்கும் பருத்தி சாகுபடி உற்பத்தியாளர் சார்பாக கருத்துக்களை விளங்கி தெரிவித்த திரு கருப்பைய அவர்களுக்கும்
சும்மா இது ட்ரை பண்ணுவோம், நாங்கள் பிஸியாக இருக்குதுன்ட்டாங்க.
நெல், கரும்பு மற்றும் டெல்டா பகுதியிலிருந்து கருத்துக்களை இங்கே எடுத்து சொன்ன திரு சேகர் அவர்களுக்கும் கொல்லம்பாடி வாய்க்கால் நீர்ப்பாசன சங்க பிரதிநிதி திரு பொன் ரவி அவர்களுக்கும் மற்றும் ஏரிகள் மற்றும் ஓடைகள் நீர்ப்பாசன சங்க தலைவர் தன்னுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கின்றார் திரு ஜே.
இல்லைன்னா கட் பண்ணிட்டு ஃப்ரீயாக இருப்போம். அதுக்காக இந்த இதில் எடுப்போம். இதில் எதிரா அதான். ஹலோ, ஓ வந்துட்டாங்க. நாட்டியர் பாலு எல்லாம் வந்துட்டாங்க.
ரமேஷ் அவர்களுக்கும் நெசவாளர்களுடைய சார்பாக திரு கே.
சர்வர் 6ல் கொடுங்க. ஆ
மணி அவர்கள் தன்னுடைய கருத்து தெரிவித்திருக்கின்றார். முந்திரி சாகுபடி விவசாயிகளுடைய சார்பாக திரு ஆர்.
ஆ சரி, சர்வர் 6ல். சரி
நெடுஞ்செழியன் அவர்களும் தன்னுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கிறீங்க. இன்னும் சில பேர் கருத்துக்களை தெரிவிக்க சொல்லிக்கிறீங்க. ஒவ்வொரு அமைப்புக்கும் ஒருவரை பேசுவதாக தேர்வு செஞ்சு பேசுகிறீங்க. மற்றவர்களாம் விண்ணப்பமாக கொடுத்துருங்க, நாங்கள் பரிசீலிக்கிறோம்.
வேணா வேணா
எனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மாண்புமிகு அம்மா இருந்த காலத்திலும் சரி, அம்மா மறைவுக்கு பிறகும் சரி, விவசாயிகளை கண் போன்று பாதுகாத்தார். விவசாயம் என்பது ஒரு கடினமான பணி. இன்றைக்கு சாப்பாடு இல்லாத யாரும் இருக்க முடியாது. அந்த உணவை அளிக்கின்றவர்கள், உற்பத்தி செய்யக்கூடியவர் விவசாய பெருங்குடி மக்கள். நாட்டுக்கே உணவளிக்கக்கூடிய உற்பத்தியை கொடுக்கக்கூடிய ஜீவன்கள் இந்த விவசாய பெருங்குடி மக்கள். அவர்களுக்கு தேவையான உதவிகள் அதிமுக ஆட்சி இருக்கின்ற வரை செயல்படுத்திக் கொண்டிருந்தோம். எவ்வளவு எப்பொழுதெல்லாம் விவசாயிகள் பாதிக்கிறார்களோ அப்பொழுதெல்லாம் ஓடோடி வந்து உதவி செய்து அந்த நஷ்டத்திலிருந்து விவசாயிகளை காப்பாற்ற. இப்போது அமெரிக்கன் படைப்புழு விழுகிறது என்று சொன்னார்கள். இந்த அமெரிக்கன் படைப்புழு விழுகின்ற பொழுது ஒரு பகுதியில் விழுகும். நம்ம அருகில் இருக்கிற அந்த தோட்டத்துக்கு இங்க மருந்து அடிச்சிங்களா அந்த புழு அந்த தோட்டத்துக்கு.
கொஞ்சம் போயிடும்.
அப்ப அந்த அமெரிக்கன் படைப்புழு தாக்குதலிலிருந்து நம்ம பாதுகாக்க முடியும்.
கொஞ்சம் நீங்க நம்ம பின்னாடி போய் வைக்கலாம்.
அதனாலதான் ஒட்டு மொத்தமா எங்கெங்கெல்லாம் அமெரிக்கன் படைப்புழு விழுந்து பாதிக்கப்பட்டதோ அந்த பகுதியை எல்லாம் கணக்கிட்டு அரசாங்கமே பூச்சிக்கொல்லி மருந்தை அடித்து கட்டுப்படுத்திய காரணத்தினால் அந்த பயிர்கள் காக்கப்பட்டது.
மேடம் இந்த அப்படியே ஆட்டம் வந்தா நான் கேப் கொடுங்க.
அதோட நான் முதலமைச்சர் இருந்த காலத்துல 18, 19 அப்ப மக்காச்சோள பயிர் இந்த அமெரிக்கன் படைப்புகளால் கடுமையா பாதிக்கப்பட்டது.
சார் கொஞ்சம் சைடு சார். ஐயா கொஞ்சம் சைடில் வாங்க. ஐயா கொஞ்சம் சைடில் வந்துருங்க.
விவசாயிகள் பெரும் நஷ்டத்துக்கு உள்ளாயிருந்தாங்க.
ஐயா அப்படியே சைடில் கேப் கொடுங்க.
அப்பொழுது 186 கோடி அந்த விவசாயிகளுக்கு நிவாரணமாக அளித்த அரசாங்கம் அதிமுக அரசு.
சைடில் வாங்க சார். அம்மா கொஞ்சம் பின்னாடி போ. ஒரு போட்டோ அண்ணா ரெடிண்ணா?
அது மட்டுமல்ல, இந்த நவீன முறையில் விவசாயிகள் தங்கள் பயிரிடுகின்ற பொழுது இந்த பயிரை தாக்குகின்ற
கொஞ்சம் கையை பேக்ல வாங்க.
அந்த பூச்சிகள் அதிலிருந்து பயிர்களை காக்க வேண்டும்.
அண்ணா கை வருதுண்ணா.
அதற்காக உழவன் செயலி என்ற ஒரு ஆப்பை நான் வெளியிட்டேன். அதில் நீங்க பார்த்தீங்கன்னா
அண்ணா ரெடிண்ணா? மேடம்
ஒரு விவசாயி தன்னுடைய செல்லிருந்தே தெரிஞ்சுக்கலாம் அந்த மார்க்கெட்ல என்னென்ன விலை, ஏன்னா நம்ம உற்பத்தி செய்யப்படுகிற பொருளுக்கு நியாயமான விலை கிடைக்கணும், அதுல மார்க்கெட் விலை என்னன்னு அதுல தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே ஓகே சார்.
அதோட பருத்தியில நீ சொன்னாங்க நோய் தாக்குன்னு, அதை அப்படியே படம் பிடிச்சி அதை அனுப்பிச்சிக்கலாம், அதுக்கு என்ன மருந்து அடிக்கலான்னு அந்த செயலில் தெரிஞ்சுக்கலாம். இப்படி விவசாயிகளுக்கு அவர்களுக்கு தாக்கப்படுகின்ற அந்த பூச்சிகள் எல்லாம் என்ன பூச்சிக்கொல்லி மருந்து அடிச்சா அந்த பயிரை காக்க முடியுமோ அதையெல்லாம் இந்த உழவன் செயலி மூலமாக உங்களுக்கு அந்த ஒரு வாய்ப்பை நாங்கள் ஏற்படுத்தி கொடுத்தோம்.
ஆ.
அதோட தொடக்க வேளாண்மையில் வாங்கிய பயிர்க்கடன் ஒரு 5 ஆண்டுல 2 முறை பயிர்க்கடன் தள்ளுபடி செஞ்ச அரசாங்கம் ஒரே அரசாங்கம்.
மறைமலையடிகள் கல்வி அறக்கட்டளை மறைமலையடிகள் கல்வி அறக்கட்டளை
அம்மா முதலமைச்சர் இருக்கும்போது 2016 ஒரு முறை தேர்தல் வாக்குறுதியின்படி அந்த தொடக்க வேளாண் கூட்டு சங்கத்தில் வாங்கிய பயிர்க்கடன் தள்ளுபடி செஞ்சோம்.
ம் ம்
அதுக்கப்புறம் நான் முதலமைச்சர் இருந்த பொழுது கொரோனா காலம், விவசாயிகள் பாதிக்கப்பட்டு விட்டோம், எங்களுடைய கஷ்டத்தை உணர்ந்து ஆங்காங்கே இருக்கின்ற தொடக்க வேளாண் கூட்டு சங்கத்தில் வாங்கிய பயிர்க்கடன் தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள்.
ம் ம் ம்.
சுமார் 12,110 கோடி இந்த விவசாய கடன் தள்ளுபடி செஞ்சோம். இப்படி விவசாயிகள் நலன் காத்த அரசாங்கம். எப்படிங்க சொன்னாங்க, ஏரிகள் பாசன விவசாயிகள் சொன்னாங்க, இருக்கிற விவசாயிகள் சொன்னாங்க. எனக்கு பல ஆண்டு காலமாக ஏரி குளம் குட்டையெல்லாம் தூர்வாராமல், அதை தூர்வாருகின்ற பொழுது ஏரி ஆழமாகும், பெய்கின்ற மழைநீர் அதிகமாக சேமித்து வைக்கணும்.
ஆமாம். ம் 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 இரு, ஃபோன் வந்து பாசாட்ட.
கோடை காலத்துல நிலத்தடி நீர் உயர்ந்து வேளாண்மைக்கு தேவையான நீர் கிடைக்கும், குடிப்பதற்கு தேவையான நீர் கிடைக்கும். அந்த அடிப்படையில் தான் பொதுப்பணித்துறைக்கு கீழ் வருகின்ற 14,000 ஏரிகளில் முதற்கட்டமாக சுமார் 6,000 ஏரிகள் தேர்வு செய்யப்பட்டு அதற்காக சுமார் 1240 கோடி ஒதுக்கப்பட்டு விவசாய பங்களிப்போடு அந்த பணியை துவக்கி செயல்படுத்திய காரணத்தினால அந்த விவசாயிகள் அந்த வண்டல் மண்ணை இலவசமாக அவருடைய நிலத்திற்கு இயற்கை உரமாக பயன்படுத்தினாங்க. இந்த குடிமராமத்து திட்டத்தின் மூலமா ஒன்று ஏரி ஆழமாகப்பட்டது, மற்றொன்று இந்த வண்டல் மண் விவசாய நிலத்திற்கு இயற்கை உரமாக பயன்படுத்துது. அதனால விளைச்சல் அதிகமாக கிடைத்தது விவசாயி.
அந்த வண்டி.
இந்த மண் இன்றைக்கு வளமாக, இன்றைக்கு ரசாயன உரம் போட்டு போட்டு இருப்பதில் இயற்கை உரமாக இன்றைக்கு அந்த மண்ணுக்கு கிடைத்தது. இப்படி ஒரு நல்ல பல திட்டத்தை அதிமுக ஆட்சியிலே நாங்கள் கொண்டு வந்து நிறைவேற்றினோம். அது மட்டுமல்ல, பருத்திக்கு இதை விட பருத்தி உற்பத்தி குறைந்திருக்கா சொன்னாங்க, பருத்திக்கு பல பூச்சிகள் தாக்குதா சொன்னாங்க. அதையெல்லாம் அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது உடனுக்குடன் அவ்வப்போது வேளாண் துறை அதிகாரிகளை அழைத்து எந்தெந்த பகுதியில் என்னென்ன பயிரிட்டு போயிட்டு எனக்கு புள்ளி உரத்தோடு என்னிடத்திலே அட்டவணை கொடுத்திருந்தார்கள். அதன்படி நாங்கள் அங்கங்கே இருக்கிற விவசாய பெரிய மக்கள் கொடுக்கின்ற அந்த கோரிக்கையை வைத்து எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் வைத்த அந்த கோரிக்கையை வைத்து எந்த இடத்துல பிரச்சனை இருந்தாலும் உடனடியாக போய் பார்த்து அதற்கு தீர்வு கண்ட அரசு அதிமுக அரசாங்கம். மரவள்ளி கிழங்கு வந்து மாவு பூச்சி விழுந்தது. அப்போ மாவு பூச்சி விழுந்த போது அதெல்லாம் அந்த இலையெல்லாம் சாப்பிட்ரும். அப்போ அந்த செடி இறந்து போயிடும். அதனால பெரும் நஷ்டத்துக்கு விவசாயிகள் உள்ளாயிரும். அதனால அந்த மாவு பூச்சி விழுந்த உடனே அரசுடைய கவனத்திற்கு தெரிந்தவுடன் எந்தெந்த பகுதியில் மாவு பூச்சி விழுந்ததோ அதையெல்லாம் கணக்கிட்டு அதுக்கு தகுந்த பூச்சிக்கொல்லி மருந்தை அடித்து அந்த பயிர்களையும் காப்பாற்றிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இந்த நேரத்தில் தெரிவித்து, கூட கரும்பு பயிரிட்ட விவசாயிகள், நெல் பயிரிட்ட விவசாயிகள் குறிப்பிட்டாங்க. கரும்புக்கும் நெல்லுக்கும் இந்த அரசு ஏற்கனவே ஆட்சிக்கு வந்தால் கரும்புக்கு ஒரு டன் மெட்ரிக் டன், ஒரு மெட்ரிக் டன்னுக்கு 4000 ரூபாய் ஆதார விலை கொடுப்பதா சொன்னாங்க. இது வரைக்கும் கிடைச்சதா தெரியல. நானும் பல முறை சட்டமன்றத்தில் பேசினேன், கொடுக்கல. நெல்லுக்கு குவிண்டாலுக்கு 2500 ரூபா தரேன்னாங்க, அதுவும் இது வரைக்கும் முழுமையாக தரல. இதெல்லாம் அதிமுக ஆட்சி வருகின்ற பொழுது உண்மையாலுமே விவசாயிகளுடைய கஷ்டத்தை உணர்ந்து அதுக்கு தேவை நிவாரணம் கொடுக்கப்படும். அதை விட முந்திரி விவசாயிகள் இங்கே கருத்துக்களை சொன்னார்கள். அந்த முந்திரி பயிரிட்டுகின்ற பொழுது நன்றாக நீங்க நினைவு கொள்ள வேண்டும். இன்றைக்கு கடலூர் மாவட்டத்தில் தானே புயல் வந்து கடுமையாக சேதம் ஏற்படுத்தது. அப்பெல்லாம் இந்த முந்திரி பயிரிட்ட விவசாயிகள் கடுமையாக சேதத்தை மட்டும் இல்ல, மரமெல்லாம் ஒடிஞ்சு போச்சு. அதையெல்லாம் அப்புறப்படுத்துறதுக்கு அரசாங்கத்தின் மூலமாக நிதி ஒதுக்கணும். அதே போல புதிதா அந்த முந்திரி நாற்று கொடுத்து அதற்கு மானியம் கொடுத்து அந்த பயிரை வளர்த்தணும். ஆகவே முந்திரி உற்பத்தியை பெருக்குவதற்கும் நாங்கள் உண்டான நடவடிக்கையை அம்மா இருக்கும்போது செஞ்சோம். அதே இந்த முந்திரியில நீங்க தொழிற்சாலையெல்லாம் வைக்க வந்தாங்க. இது எல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு உங்களுடைய ஆதரவோடு அமைந்த பிறகு அதை எப்படி செயல்படுத்த வேண்டும் என்பதையெல்லாம் அறிந்து அதுக்குண்டான நடவடிக்கை எடுக்கப்படும். அதே நெசவாளர்கள் இங்கே சொன்னார்கள். நெசவாளரை பொறுத்த வரைக்கும் ஒரு கடினமான தொழிலாக இருந்தாலும் அதற்கு தேவையான உதவிகளை அதிமுக ஆட்சியில் செய்தோம். நான் முதலமைச்சர் இருந்த பொழுது இன்றைக்கு 50 கோடி ரூபாய் தான் இந்த நெசவாளர்களுக்கு மானியமாக கொடுக்கப்பட்டது ஆண்டுக்கு. இன்றைக்கு நெசவாளர்கள் அதிக துணியை, கைத்தறி துணியை நெய்த காரணத்தினால விற்க முடியாத ஒரு சூழ்நிலை. அப்போ அதனுடைய மானியத்தை அதிகரிக்கும்னு சொன்னாங்க. 300 கோடி ரூபாய் மானியமாக கொடுத்தனாங்க. அந்த துணியெல்லாம் விற்பனை செய்வதற்கு 300 ரூபாய் கொடுத்தோம். அவர்களுக்கு பசு வீடுகளை கட்டி கொடுத்தோம். இப்படி பல திட்டங்களை கொண்டு வந்து அதிமுக ஆட்சியிலே அந்த நெசவாளரையும் வாழ வைத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, இங்கே மனுவாக நீங்க கொடுக்க இருக்கிறீங்க. அந்த மனுக்களிலும் என்னென்ன பிரச்சனை இருக்குது என்பதையெல்லாம் ஆய்வு செய்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மலர்ந்தவுடன் இந்த விவசாயியுடைய பிரச்சனைக்கு முன்னுரிமை கொடுத்து செயல்படுத்தப்படும். அதோட மும்முனை மின்சாரம், நான் முதலமைச்சர் இருக்கும்போதுதான் விவசாயிகள் எந்த நேரத்துக்கு சென்றாலும் மின் மோட்டரில் இயக்கலாம். அப்படி மும்முனை மின்சாரம் வேண்டும் என்று கோரிக்கை வைத்த உடனே 1/4/2021 முதல் மும்முனை மின்சாரம் வழங்கப்படும் என்ற உத்தரவை போட்டு அதை நடைமுறைப்படுத்தணும். ஆனா இந்த அரசாங்கம் அதை கைவிட்டுட்டது. மீண்டும் அதிமுக ஆட்சி வந்த பிறகு அந்த திட்டம் தொடரும் என்ற செய்தியும் இந்த நேரத்தில் தெரிவித்து, விவசாயிகளுக்கு நிறைய செஞ்சோம். நீங்க பாத்தீங்களா, விவசாய கருவிகள் அதுக்கு முந்தையெல்லாம் இவ்வளவு மானியம் இல்லை. நீங்க ஒரு டிராக்டர் வாங்கினா, பெண்கள் மேல வாங்கினா கிட்டத்தட்ட பெண் விவசாயிக்கு அதுல வாங்குறதுல 50% மானியம். 10 லட்ச ரூபாய்னா 5 லட்ச ரூபாய் மானியம். ஆண்கள் மீது வாங்கினா 40%. 10 லட்ச ரூபாய் டிராக்டர் விலைன்னா 4 லட்ச ரூபாய் கொடுத்தோம். அதுவும் எந்தவித முறைகேடு நடக்கக்கூடாது என்பதற்காக ஆன்லைன்ல பதிவு செஞ்சு விவசாயிகளுக்கு கொடுத்தோம். அதையெல்லாம் திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்த பிறகு ரத்து பண்ணிட்டு அவர்களுக்கு யார் வேண்டிப்பட்டவர்களோ அவர்களுக்கு அந்த வேளாண் இயந்திரங்கள்லாம் கொடுத்தாங்க. இது மன்னிக்க முடியாதது. அது மட்டுமல்ல, இன்னைக்கு விவசாயிகள் என்று சொன்னா உபதொழிலா இருப்பது கால்நடை வளர்ப்பு. எல்லாமே விவசாயிகள் வந்து கால்நடை வளர்த்து பால் கறந்து நம்ம வந்து அங்கங்க இருக்கின்ற பால் உற்பத்தியாளர் சங்கத்துக்கு நம்முடைய பாலை விற்பனை செய்கிறோம். அது அந்த விவசாயிகள் ரெட்டிப்பு வருமானம் கிடைக்கும் என்பதற்காக என்னுடைய சேலம் மாவட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் இடையில 1000 கோடியில கால்நடை பூங்கா ஒண்ணு வருது.
அந்த கால்நடை பூங்கா மூலமாக கலப்பின பசுக்களை நம்முடைய விவசாயி கொடுத்தா ஒரு நாளைக்கு 40 லிட்டர் பால் கறக்கும். ஆடுகள், நான் வளர்க்குற ஆடு ஒரு வருஷத்துக்கு 20 கிலோன்னா 40 கிலோ எடை கொண்டா கிடைக்கும். இப்படி கோழி, பன்றி, மீன், இப்படி ஆராய்ச்சி நிலையங்களை அங்கே கொண்டு வந்து ஆராய்ச்சி மூலமாக அதை விவசாயிகள் கொடுக்கிறோம். அது மட்டும் இல்ல, விவசாயிகள் அந்த கால்நடை பூங்காவுக்கு அழைத்து சென்று ஒரு ஆடிட்டோரியம் கட்டிக்கிறோம். விவசாயிகள் தங்குறதுக்கு தங்குமிடம் அதெல்லாம் இருக்குதோ இல்லையோ இப்ப தெரியல, நான் எல்லாம் போட்டிருந்தேன். ஆனா அது என்ன திறக்கல, முழுசா திறக்கல. அங்க அங்க ஒவ்வொரு மாவட்டமா விவசாயிகள் அழைச்சிட்டு போய் அங்க வந்து ஒரு படம், அந்த ஆடிட்டோரியத்தை படம் போட்டு காட்டுவோம். அந்த கால்நடைக்கு என்ன நோய், பசுவுக்கு என்ன நோய் தாக்குது, ஆடுகளுக்கு என்ன நோய் தாக்குது, அதுக்கு எப்படி சிகிச்சை பெறலாம், அந்த நோயுடைய அறிகுறி என்ன, படத்தின் வாயிலாக அந்த விவசாயிகளுக்கு காண்பிப்பது. 2 நாள் அதுக்கு உணவு கிணவு எல்லாமே நாங்களே கொடுப்போம். அதுபோல ஆராய்ச்சி, மீன் வளர்க்குறது எப்படி, பன்றி வளர்க்குறது எப்படி, ஆடு வளர்க்குறது எப்படி, கோழி வளர்ப்பு எல்லாமே அந்த திரைப்படத்தின் மூலமாக விவசாயிகளுக்கு தெளிவுபடுத்தி ஒரு புக்லெட் மாதிரி போட்டு கொடுத்தோம். அதெல்லாம் நான் செஞ்சேன். ஆனா முதற்கட்டமா அங்க கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி அதை மட்டும் நான் திறந்தேன். இந்த ஆராய்ச்சி நிலையம் கட்டடம் பெரிய கட்டடம், 1000 கோடியில கட்டடம் கட்டியிருக்கிறோம். அப்படியே பூட்டி கிடக்குது. வேண்டுமென்றே திட்டமிட்டு விவசாயிகளுடைய நலன் காப்பதற்காக விவசாயிகளுக்கு ரெட்டிப்பு வருமானம் கிடைக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு கால்நடை பூங்கா என்ற அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்து அதையும் கட்டி முடிக்கின்ற தருவாயில் ஆட்சி மாற்றம் வந்து இன்றைக்கு வரைக்கும் அது செயல்பட்டு கொண்டது. நான் போன வருஷம் தொடர்ந்து சட்டமன்றத்தில் பேசியது போன வருஷம் திறந்தாங்க.
உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தின் மூலமாக இன்றைய தினம் பல்வேறு மனுக்களாக பெறப்படுவதற்காக இந்த சிறப்பு முகாமானது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
அப்படியே வெறும் மட்டும் கட்டப்பட்டு அதுக்கு தேவையான எந்த அடிப்படை வசதியும் செய்யல. மீண்டும் அதிமுக ஆட்சி உங்களுடைய மகத்தான ஆதரவு வரும்.
இந்த உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தை தமிழக முதலமைச்சர் சற்று நேரத்துக்கு முன்பாக இன்றைய தினம் தொடங்கி வைத்த நிலையில தமிழகம் முழுவதும் இதற்காக ஒரு முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளது.
கால்நடை பூங்கா திறக்கப்படும். இந்த கலப்பின பசுக்களை உருவாக்கி விவசாயிகளுக்கு இலவசமா கொடுக்கும்.
குறிப்பாக திருச்சி மாவட்டத்தை பொறுத்த அளவில் பார்த்தோமேயானால் 32 இடங்கள்ல வந்து இந்த முகாமானது நடைபெறுகிறது.
விவசாயி ஆடுகளை உற்பத்தி பண்ணி கொடுக்கும். இதையெல்லாம் விவசாயியுடைய வருமானத்தை ரெட்டிப்பாக கொடுக்கின்ற போடப்பட்ட விவசாயிகள் சங்கம் ஏற்கனவே அவர்கள் சிந்திக்கிறார்.
அதிலும் குறிப்பாக மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி ஆகிய பகுதிகளில் இன்றைய தினம் இந்த முகாம்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டு கிட்டத்தட்ட 14க்கும் மேற்பட்ட துறைகளின் சார்பில் ஒவ்வொரு முகாம்களும் அந்த வரிசைப்படுத்தப்பட்டு அந்த ஒவ்வொரு அந்த துறை சார்ந்த அதிகாரிகளும் அந்த முகாம்கள் வந்து பங்கேற்பதற்காக அதற்காகவே ஒரு ஸ்டால்கள் வந்து அமைக்கப்பட்டுள்ளது.
வந்து நிலைக்கு வரும்பொழுது நிச்சயமே எங்க ஆட்சிக்கு வருவோம். வருகின்ற பொழுது விவசாயிகள் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் எப்படி இருக்கு அப்படின்னா மக்காச்சோளம் அதிகம், முந்திரி,
நாம் தற்போது இருக்கின்ற பகுதி திருச்சி தில்லைநகர் மக்கள் மன்றத்தில் அமைக்கப்பட்டுள்ள அந்த முகாம் பகுதியில் தான் இருக்கும்.
அப்படி பருத்தி அதிகம், அந்தந்த ஏரியாவுக்கு என்ன
இன்றைய தினம் இங்கே தொடங்கப்பட்ட நிலையில இன்று காலை முதல் பார்த்தோமேயானால் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவருமே இங்கு வருகை தந்து இங்கு இதற்காக பிரத்யேகமாக அமைக்கப்பட்டுள்ள அந்த ஒவ்வொரு ஸ்டால்களிலும் மக்கள் வரிசையாக காத்திருந்து அவர்களுடைய பிரச்சனைகள் என்னென்ன இருக்கிறது, இதுவரை நிறைவேற்றப்படாத பிரச்சனைகள் என்ன இருக்கிறது என்பது குறித்தான முழு விவரங்களை இங்கு வந்து பதிவேற்றம் செய்யப்பட்டு அந்த ஒவ்வொரு ஸ்டால்களிலும் சென்று அவர்களுடைய மனுக்களை வந்து வழங்கி வருகின்றனர்.
அதுக்கு என்ன எல்லாம் விளைச்சல் விளைச்சல் என்ன ரகம் பல இருப்பதாக என்ன இடத்துல நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்படி அந்த ரகத்தை நம்முடைய விவசாயிகள் ஒரு வருஷத்துக்கு சுமார் 2000 கிலோ கிடைக்குதுன்னா அந்த ரகத்தை பயன்படுத்தினா இன்னும் ஒரு 500 கிலோ 1000 கிலோ கூடுதலா வருமானம் கூடுதலா.
மேலும் இங்கு பெறக்கூடிய மனுக்கள் அனைத்துமே 45 நாட்களுக்குள் வந்து அதற்கான தீர்வுகளை எட்டித்தர வேண்டும் என தொடர்ந்து வந்து வலியுறுத்தப்பட்டுள்ளது.
அதையெல்லாம் செய்வதற்கு திட்டமிட்டிருக்கிறோம். எனவே அழைப்பு ஏற்று வருகை தந்து தங்களுடைய மேலான கருத்துக்களை
இந்த திருச்சி மாவட்டத்தில் பொறுத்தளவில் பார்த்தோமேனால் 351 முகாம்கள் வந்து இன்றைய தினம் நடைபெற்று வருகிறது. மேலும் இதில் மாநகராட்சி பகுதிகளில் மட்டும் 32 இடங்கள், முசிறி, துறையூர், லால்குடி ஆகிய பகுதிகளில் 28 இடங்கள்லையும் 14 ஊராட்சி ஒன்றியங்கள் என 243 முகாம்கள் வந்து இன்றைய தினம் வந்து தொடர்ந்து வந்து நடைபெற்று வருகிறது.
இன்னும் அதிமுக ஆட்சி உங்களுடைய ஆட்சி என்ற நேரத்தில் வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
இந்த முகாம்கள்ல பார்த்தோமேனால் இன்றைய தினம் முதல் இங்கே பெறக்கூடிய மனுக்களை வந்து பொதுமக்கள் மிகுந்த ஆர்வத்தோடு வந்து இந்த மனுக்களை வந்து வழங்கி வருகின்றனர்.
ஒரு நிமிஷம் இருங்க, நன்றி உரை. விவசாய பிரிவு செயலாளர் குணசேகரன் அவர்கள் நன்றி உரையாற்ற.
தற்போது இங்க இருக்கக்கூடிய பயனாளி ஒருவர் இங்க இருக்காங்க, அவங்கள்ட்ட நாம கேட்கலாம் இந்த முகாம்ல கலந்துக்கிறத பத்தி அவங்க என்ன சொல்றாங்கன்னு. வணக்கம் மேடம், இப்ப நீங்க என்ன பிரச்சனைக்காக இந்த முகாமுக்கு வந்திருக்கீங்க? உங்களுக்கு இந்த பிரச்சனை எத்தனை நாளா இருந்துச்சு? இப்ப இங்க வந்து இந்த மாதிரி முகாம் அமைச்சிருக்கிறது உங்களுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதா இருக்கு?
ரொம்ப பயனுள்ளதா இருக்கு சார். நான் வந்து தரக்கடை விஷயமா நான் கடை வச்சிருக்கேன். தரக்கடை விஷயமா வந்துட்டு நான் மனு கொடுக்கறதுக்காக வந்திருக்கேன். சீக்கிரமே பரிசீலனை பண்ணி முடிச்சு தரதா சொல்லியிருக்காங்க. நல்லபடியா தான் பேசியிருக்காங்க. சீக்கிரம் முடியும்னு நம்புறோம்.
ஏற்கனவே நீங்க வந்து இந்த பிரச்சனைக்காக எங்கெல்லாம் நீங்க போனீங்க? இப்ப வந்து இந்த மாதிரி ஒரு சிறப்பு முகாம் அமைச்சிருக்கிறது வந்து உங்களுக்கு எப்படி இருக்கு?
நீங்களே சொல்லிட்டீங்க சிறப்பு முகாம்னு. நிறைய இடத்துல அலைஞ்சு இது எங்கேயுமே சரியா வரல சார். இங்க வந்து ஒத்து வரும், இங்க நாங்க செஞ்சு தரோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த முகாம் ரொம்ப நல்லதாவே இருக்கு சார் மக்களுக்காக.
இங்க உங்களுக்கு உங்களோட பிரச்சனைகளுக்கு எவ்வளவு நாள்ல தீர்வு எட்டப்படும் சொல்லியிருக்காங்க? அது சம்பந்தமா என்ன மாதிரி விஷயங்கள் உங்கள்கிட்ட சொல்லியிருக்காங்க?
கூடிய விரைவில் முடிச்சு தரோம்னு சொல்லியிருக்காங்க சார். ஏன்னா எந்த பிரச்சனைக்குமே வந்துட்டு இவ்வளவு டைம் சொல்ல முடியாது, எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ முடிச்சு தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார்.
சார், நீங்கள் கேட்ட போது பார்த்தோம்னா இதே போன்று இந்த சிறப்பு முகாம்ல அதிகமாக இந்த பிறப்பு சான்றிதழ், இறப்பு சான்றிதழ், மேலும் வந்து இந்த மின் இணைப்பு போன்ற வகையில் கூட குறிப்பாக மகளிர் உரிமை தொகை பெறுவதற்காக ஒரு சிறப்பு அந்த முகாம்கள் வந்து சிறப்பாக பிரத்யேகமாக அமைக்கப்பட்டுள்ளது. அதனை பெறுவதற்காக மகளிர் மிகுந்த ஆர்வத்தோடு அவர்களுக்கு தேவையான ஆவணங்களை எடுத்து வந்தவாறு இந்த முகாம்ல வந்து கலந்துக்கிறாங்க. ஏன்னா இந்த முகாம்ல வந்து இந்த மகளிர் உரிமை தொகை ஏற்கனவே கொடுத்தவர்கள் போக விடுபட்ட நபர்கள், நிராகரிக்கப்பட்டவர்கள் வந்து மீண்டும் வந்து இந்த விண்ணப்பிக்கலாம் என்று சொல்லியிருந்த நிலையில அதனில் வந்து ஆர்வம் காட்டுவதற்காக தற்போது பெண்கள் அதிக அளவு இந்த முகாம்களை பங்கேற்றாங்க. மேலும் இந்த முகாம்கள்ல பெறப்படக்கூடிய மனுக்கள் அனைத்துமே 45 நாட்களுக்குள் தீர்வு எட்டப்பட வேண்டும் என தெரிவித்த நிலையில தற்போது இந்த முகாமானது திருச்சி மாவட்டத்தில் முழுவதுமாக நடைபெற்று வருகிறது.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.